ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் கண்மணி வந்து வீட்டில் இருக்க எல்லா வேலையும் பார்த்துடுறாங்க. பார்வதி வந்து இதில் யார் பண்ணான்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. பார்த்தா கண்மணி இந்த மாதிரி பூஜை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மங்கை வந்து கண்மணியை தடுக்கிறாங்க. மங்கையை வந்து கண்மணியை வந்து திட்டுறாங்க. சண்முகம் அந்த பிளேஸ்க்கு வராரு. கண்மணியை வந்து ரூமுக்கு போக சொல்லி சொல்றாரு. மாயா வந்து நடந்த எல்லா விஷயத்தையும் மாணிக்கம் கிட்ட சொல்றாங்க. மாணிக்கம் வந்து யார் அந்த பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாங்க. மாயா சொல்றாங்க, பொண்ணுக்கு தாங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணுவாங்க, வெயிட் பண்ணுங்க என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சண்முகம் வந்து அந்த கண்மணி கிட்ட பேசுறாங்க. நீங்க யார், எதுக்காக இங்க வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. கண்மணி வந்து நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், நான் ஒரு அனாதை, நீங்க தாங்க என்ன இங்க வர சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஹனிமூன் போன போட்டோஸ்லாம் காட்டுறாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு சண்முகம் ஷாக் ஆறாரு. சண்முகம் வந்து அதை பத்தி யோசிச்சுட்டு இருக்காரு. நடேசன் அங்க வராரு. நடேசன் கிட்ட வந்து நடந்த விஷயத்த சொல்றாரு. இதெல்லாம் மாஃபிங்கா கூட இருக்கும், அந்த பொண்ணு கிட்ட இருந்து எல்லா போட்டோவும் வாங்க பாரு, என் ஃப்ரெண்டு ஒருத்தன் கிட்ட சொல்லி நம்ம அது மாஃபிங்கா என்னன்னு கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சண்முகமும் சரி ஓகேன்னு சொல்றாரு. அனு வந்து வீட்டுக்கு வராங்க. கண்மணியை வந்து பாத்துடுறாங்க. கண்மணி யாரு அப்படின்னு சொல்லிட்டு சண்முகமை கேக்குறாங்க. எல்லாருமே ஷாக்ல இருக்காங்க. Thank you.